கும்பகோணத்தில் பாஜக பிரமுகர்கள் கணேஷ் மற்றும் சாமிநாதன் சகோதரர்கள் நடத்தும் ஹெலிகாப்டர் நிறுவனத்தில் முதலீடு செய்த நபர்களுக்கு பல மாதங்களாகியும் கட்டிய பணமோ வட்டியோ தராததால் முதலீட்டாளர்கள் கலக்கமடைந்துள்ளனர். தங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக வட்டி தருவதாக இவர்களின் நண்பர்கள் மூலம் பெரும் செல்வந்தர்கள் பலர் இவர்களிடம் முதலீடு செய்ததாக கூறப்படுகிறது. இதன் மூலம் பல கோடி ரூபாய் இவர்கள் வசூல் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கும்பகோணம் அருகே கொற்கை பகுதியை சேர்ந்த பழனிவேல் என்பவர் இந்த நிறுவனத்தில் 10 லட்சம் ரூபாய் முதலீடு செய்ததாகவும் தனக்கு இதுவரை வட்டியோ முதலோ கிடைக்கவில்லை என்றும் இவர்கள் கொடுத்த காசோலை கூட வங்கியில் பணம் இல்லை என திரும்பி வந்துவிட்டதாக கவலையுடன் தெரிவிக்கிறார். இதனைப் போலவே கும்பகோணம் அருகே தண்டாலம் பகுதியை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் 4 லட்சம் ரூபாய் முதலீடு செய்ததாகவும் தனக்கு தங்க நாணயங்கள் தருவதாக கூறியதாகவும் இதுவரை பணம் கட்டி பல மாதங்கள் ஆகியும் இதுவரை தனக்கு கட்டிய பணமும் வட்டியும் எதுவும் தரவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். முதலீடு செய்தவர்கள் பணத்தை கொடுத்த கணேஷ், சாமிநாதன் ஆகியோரை சந்திக்க முடியவில்லை என்றும் முதலீட்டாளர்களுக்கு இதுவரை பணம் எதுவும் தராததால் முதலீட்டாளர்கள் கலக்கத்தில் உள்ளனர். கட்டிய பணம் கிடைக்குமா கிடைக்காதா என இவர்கள் கவலையில் உள்ளனர். சிலர் corona காலம் என்பதால் இவர்களால் பணம் திரட்ட முடியவில்லை என்றும் செப்டம்பர் மாதத்தில் முதலீட்டாளர்களுக்கு பணம் கொடுப்பதாக உறுதியளித்து வருவதாகவும் கூறுகின்றனர்.
கும்பகோணம் ஸ்ரீநகர் காலனியில் எம்ஆர் கணேஷ்ங்கிற ஓனர்கிட்ட ஹெலிகாப்டர் ஓனர் கொற்கையில் இருக்கார். அவர்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருந்தேன். 10 லட்ச ரூபா வந்து 2 மாசத்துல 20 லட்ச ரூபாய் கோல்டாக காயினாக கொடுக்குறேன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாரு. அதுக்கான ஆதாரம் கொடுத்துருந்தாரு. கார்டை கொடுத்து போய் கேட்கும் போது அவர் இன்னைக்கு வா நாளைக்கு வா, ரெஸ்பான்ஸே இல்லை. அப்புறம் நான் அவர் ரொம்ப நெருக்கடி கொடுத்து அவர்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு செக் வாங்கியிருந்தேன். அந்த செக்கும் நான் பவுன்ஸ் கலெக்ஷனில் போட்டு செக்கு பவுன்ஸ் ஆகிடுச்சு. போய் அது கேட்கும் போது ஆளை வச்சு என்னை மிரட்டுறாரு. கும்பகோணம் பகுதியில் இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 400 கோடி ரூபா குறையாம மோசடி பண்ணியிருக்காரு அவர்.
போலீஸில் புகார் பண்ணியிருக்கீங்களா?
போலீஸில் புகார் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் போய் கேட்கும் போது அவர் போலீஸை வச்சு மிரட்டுறாரு.
என் பேர் எஸ் கார்த்திகேயன். எனக்கு ஊர் தண்டாளம். பால் பண்ணை வச்சுருக்காங்கல்ல மருதாநல்லூரில், அந்த ஐயர்கிட்ட 2 லட்சம் போட்டால் 4 லட்சம் தரேன்னு சொன்னாங்க. ஒரு ஏஜென்ட் மூலியமாக அதில் பணம் போட்டேன். பணம் போட்டு ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷமாக வட்டியும் இல்லை, அசலும் இல்லை. விவசாயம் தான் பண்ணுறேன். விவசாயம் பண்ணி ஆடு மாடு எல்லாத்தையும் விற்றுப்புட்டு தான் கட்டினேன். கிட்டத்தட்ட 4-5 லட்சம் ரூபா போட்டிருக்கேன். என்னை மாரி ஒரு ஆயிரக்கணக்கான பேர் போட்டிருக்காங்க. 400 கோடி 500 கோடி கிட்டத்தட்ட போட்டிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. போலீஸில் போய் சொல்லியும் போலீஸும் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலை. அப்படி எடுக்க வந்தால் என்னை வந்து ஆள் வச்சு மிரட்டுறாங்க.